بسم الله الرحمن الرحيم.
لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربي اشرح لي ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر. إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيق إلا بالله عليه توكلت وإليه أنيب. قال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى في آية أخرى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى في آية أخرى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى في آية أخرى: واعبد ربك حتى يأتيك اليقين. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்ந்து மடிந்த அத்தனை நல்லடியார்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், நேர்வழியில் வாழ்ந்த நல்லோர்கள், இமாம்கள் என இந்த சமுதாயத்தின் முன்னோர்கள், இந்நாளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நல்லோர்கள் அனைவர் மீதும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வின் கருணையும் கிருபையும் இந்த நல்ல நாளில் உண்டாகட்டும் என்கிற பிரார்த்தனையோடு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய தர்மி சகோதரர்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உலகெங்கிலும் முஸ்லீம்கள் இன்றைக்கு ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு பெருநாள் என்கிற நாளை மகிழ்ச்சியாக நாம் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கியிருக்கின்ற வணக்க வழிபாடுகளோடு நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நாம் அவசியம் நம்முடைய சிந்தனையில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு செய்தி, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எல்லா நேரத்திலும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு உண்மை, நாம் நம்மை படைத்த, அகிலங்களை படைத்த இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கிற அல்லாஹு ரப்புல் ஆலமீனை வணங்கக்கூடியவர்கள். முஸ்லிம்கள் காபாவை நோக்கி அவருடைய வணக்கங்களை நிறைவேற்றி கொண்டிருப்பதனால் அவர்கள் காபா என்கிற கட்டிடத்தை வணங்கக்கூடியவர்கள் அல்ல.
காபாவை தவாஃப் செய்வதனால், காபாவை இருந்து கொண்டிருக்கிற ஹஜருல் அஸ்வதை தொட்டு முத்தமிடுவதனால், ருக்னுல் யமானியை தொடுவதனால் நாம் அந்த கட்டிடத்தை வணக்கம் செய்யக்கூடியவர்கள், வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அல்ல. மாறாக நாம் ரப்புல் காபா என்று சொல்லக்கூடிய இந்த காபாவின் இரட்சகனாக இருந்து கொண்டிருக்கிற அல்லாஹுவே நாம் வணங்கக்கூடியவர்கள். ஏனென்றால் இஸ்லாம் நமக்கு சொல்லுகின்ற இந்த மார்க்கத்தின் அடிப்படை கோட்பாடு தௌஹீத். தௌஹீத் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும். இஃப்ராதுல்லாஹி தஆலா பிமா யுக்தஸு பிஹி மினல் இபாதா. அல்லாஹ் தஆலா நம் மீது கடமையாக்கி இருக்கின்ற இபாதத்துகளின் மூலம் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவதற்கு பேர்தான் தௌஹீத். அந்த தௌஹீதை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லாஹுவை மட்டுமே வணங்குவார்கள், அவனையன்றி அவனுக்கு வேறு யாரையும் எந்த ஒன்றையும் இணை கற்பிக்க மாட்டார்கள் என்கிற கொள்கை தூய்மையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் முஸ்லிம்கள். அதன் அடிப்படையில் நாம் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள். அவன் நம் மீது கடமையாக்கி இருக்கின்ற இபாதத்துகளை அவன் கடமையாக்கி இருக்கிற நேரத்தில் அவன் எப்படி நமக்கு கடமையாக்கி இருக்கிறானோ அதுபோன்று நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோமே தவிர அந்த வணக்கங்களை நேரங்களை மகிமைப்படுத்துபவர்களாக அதற்கென்று முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இல்லை. அதன் அடிப்படையில் கடந்த 30 நாட்கள் ரமலான் என்கிற சிறப்புமிக்க நாளை அல்லாஹ் நமக்கு வழங்கினான். அந்த நாளில் நம் மீது அல்லாஹ் தஆலா நோன்பை கடமையாக்கினான். அந்த கடமைகளை நாம் சிறப்பான முறையில் நிறைவேற்றி வந்தோம். அதனுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வண்ணமாகத்தான் இன்றைக்கு நாம் இந்த திடலில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நம்மை போன்றே உலகிலே பல பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்கள் அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி, அவனை பெருமைப்படுத்துவதற்காக வேண்டி ஒன்று கூடியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்வு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு அவருடைய உயிரை விட மேலானவர். நாம் அதை எந்த அளவிற்கு ஏற்றிருக்கிறோமோ மதிக்கிறோமோ அதை விட இந்த வார்த்தையை சொல்லால் மட்டுமல்ல செயலாலும் ஏற்று நடந்தவர்கள் சத்திய சஹாபாக்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களை தங்களுடைய உயிரை விட அவர்கள் அதிகமாக நேசித்தார்கள். அப்படி இருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். அந்த நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபமன் கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். உங்களில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கக்கூடியவர்கள் அறிந்து கொள்ளுங்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதோ மரணித்து விட்டார்கள். ஃபமன் கான யஅபுதுல்லாஹ் ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத். அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களும் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் மரணிக்காதவன், நித்திய ஜீவன். அந்த நேரம், அந்த சந்தர்ப்பம் எப்படிப்பட்டது என்பதை நாம் நம்முடைய மனக்கண்ணில் கொண்டு வந்தாலே நம்மால் தாங்க முடியாத வேதனையும் அழுகையும் வரும். ஏனென்றால் சஹாபாக்கள் எல்லாம் எங்களுக்கு உலகமே இருண்டு விட்டது என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். அந்த அளவிற்கு கடினமான ஒரு நாளில் அபூபக்கர் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு உணர்த்துகிற செய்தி என்ன? நாம் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை வழிபடவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கிக் கொண்டிருந்தவர்கள் சஹாபாக்களில் ஒருவருமே இல்லை. இருந்தும் கூட ஏன் இந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற காலத்தில், வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் எங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலத்தில் நாம் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்தோம், வழிபடக்கூடியவர்களாக இருந்தோம். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு விடை பெற்று சென்றதற்கு பிறகு அந்த வணக்கங்களுக்கு, வழிபாடுகளுக்கு நாம் விடை கொடுக்கிறோமா என்பதை குறித்து அவர்கள் சிந்தனையை தட்டி எழுப்புவதற்காக வேண்டித்தான் இந்த வாசகத்தை அபூபக்கர் அவர்கள் பயன்படுத்துகிறார். இந்த நேரத்தில் அதையே நாம் இப்படி சொல்வோம், ஃபமன் கான யஅபுது ரமலானன் ஃபஇன்ன ரமலான் கத் மலா அவ் மாத்த. உங்களில் யார் ரமலானை வழிபட்டார்களோ, ரமலான் இதோ முடிந்து விட்டது, ரமலான் போய்விட்டது. ஃபமன் கான யஅபுதுல்லாஹ் ஃபஇன்னல்லாஹ் ஹய்யுன் லா யமூத். யார் அல்லாஹ்வை வணங்குகின்றார்களோ அவர்கள் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் மரணிக்காதவன், அவன் நித்திய ஜீவன், என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன். நாம் அந்த அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் ரமலானிலே அல்லாஹ்வை வணங்க வேண்டும், ரமலானிற்கு பின்னாடியும் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். சலஃபு சாலிஹீன்கள் சொல்வார்கள், பிஸல் கௌமு கௌமு லா யஅரிஃபுன அல்லாஹ் இல்லா ஃபி ரமலான். ரமலானில் மட்டும் அல்லாஹ்வை அறிந்திருக்கிற சமுதாயம் கேடுகெட்டவர்கள். அவர்களுக்கு ரமலானில் மட்டும்தான் அல்லாஹ் தெரியும். ரமலான் இல்லாவிட்டால் அல்லாஹ்வை மறந்து விடுகிறார்கள். அல்லாஹ்விற்குரிய வணக்கங்களை, வழிபாடுகளை அவர்கள் உதாசீனம் செய்கிறார்கள். இன்றைக்கு நாம நிதர்சனமாக பார்க்கக்கூடிய ஒரு உண்மை அன்பானவர்களே, ரமலானுடைய இரவில் இரவு தொழுகைக்கு வருகின்ற கூட்டங்கள் கூட ஏனைய நாட்களில் ஃபஜ்ர் தொழுகைக்கு மஸ்ஜிதிற்கு வருவதில்லை. மஸ்ஜிதிலே அன்றைக்கு வளமையாக முஸல்லிகளாக இருந்து கொண்டவர்கள் ரமலான் வந்துவிட்டால் அவர்களுக்கு மஸ்ஜிதில் உள்ளே தொழுவதற்கு இடம் கிடைப்பதில்லை. அப்படிப்பட்ட நெருக்கடி எல்லாம் இருந்திருக்கிறது. அந்த நிலை மாறி ரமலான் முடிந்ததற்கு பிறகு அந்த வணக்கங்களுக்கு, அந்த இபாதத்திற்கு விடை கொடுத்து விடுகிறோம். அப்படியானால் நாம் இத்தனை காலம் யாரை வணங்கினோம்? நம்மை படைத்திருக்கிற, அகிலங்களை படைத்திருக்கிற நம்முடைய இரட்சகரை வணங்கிக் கொண்டிருந்தோமா? அப்படியானால் நம்முடைய வணக்கத்திற்கு முடிவென்பது நம்முடைய மரணம்தான். மரணம் வரையிலும் ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா நமக்கு விடுத்திருக்கின்ற கட்டளை, அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வஅபுது ரப்பக ஹத்தா யதீகல் யகீன். உங்களுக்கு யகீன் வருகிற வரையில், யகீன் என்று சொன்னால் அல் மௌத், மரணம். மரணம் வருகின்ற வரையில் நீங்கள் உங்களுடைய ரப்பை வழிபட்டுக் கொண்டிருங்கள், வணங்கிக் கொண்டிருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதற்கு நேரடியான எடுத்துக்காட்டாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கிற நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயக்கமுற்று விழுந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மயக்கத்திலிருந்து தெளிந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன தெரியுமா? அஸல்லன் நாஸ், மக்கள் தொழுது விட்டார்களா?
எந்த நபியை பின்பற்றுகிறோம் நாம்? எப்பேற்பட்ட நபியின் உம்மத்தினர்களா நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தாங்க முடியாத வலியின் காரணமாக அவர்கள் மூர்ச்சையாய் விடுகிறார்கள், மயக்கமுற்று விழுந்து விடுகிறார்கள். அந்த மயக்கம் தெளிந்த போதுமே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்கிற கேள்வி என்ன? அஸல்லன் நாஸ். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யா ரசூலுல்லாஹ் வஹும் யன்தலிரூனக. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இன்னும் தொழவில்லை, அவர்கள் உங்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள், தொழ வைப்பார்கள் என்கிற ஆவலோடு மஸ்ஜிதிலே சஹாபாக்கள் காத்து கிடக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தனக்கு தண்ணீரை வையுங்கள், நான் இதோ என்னை சுத்தப்படுத்திக் கொண்டு தொழுகைக்கு ஆயத்தமாய் விடுகிறேன் என்று சொல்லி ஆயத்தமாகிறார்கள். மறுபடியும் அவர்கள் மயக்கமுற்று விழுகிறார்கள். இது போன்று 2-3 முறை நடந்தது. அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய அலி ரலியல்லாஹுடைய தோளிலே சாய்ந்தவர்களாக மஸ்ஜிதிற்கு இழுத்து செல்லப்பட்ட நிலையிலே அங்கே சென்று தொழுகை நடத்தியிருக்கிறார்கள். மரண தருவாயில் கடைசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு உபதேசித்திருக்கின்ற உபதேசம்தான் அஸ்ஸலா அஸ்ஸலா மஸ்ததாத்தும். உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் தொழுகையை கடைபிடித்து வாழுங்கள், தொழுகையை நீங்கள் விட்டுவிடாதீர்கள். தொழுகையை விட்டுவிட்டோமையானால் இந்த சமுதாயம் அதோடு அழிந்து விடுவோம். இரண்டால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திடமிருந்து ஒவ்வொன்றும் பறிக்கப்படும், ஆட்சி அதிகாரம் பறிக்கப்படும், இந்த சமுதாயத்துடைய வளங்கள் பறிக்கப்படும், ஒவ்வொன்றா பறிக்கப்பட்டு கடைசியில வாஹிருன் அஸ்ஸலா, கடைசியில் பறிக்கப்படுகின்ற ஒன்று தொழுகை என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்மில் எத்தனை பேர் ஃபஜர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றி காலம் முழுக்க அதே அந்த அடிப்படையில் வாழக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்தோமேயானால் நம்முடைய பதில் என்ன? ரமலானிலே தவறவிடாமல் ஒவ்வொரு நாளிலும் நாம் ஃபஜரை தொழுதிருப்போம், சந்தேகம் வேண்டாம். ரமலானிற்கு பிறகுள்ள மாதங்களில் அது போன்ற ஒரு வழமை நம்மிடத்தில் இருக்கிறதா? அன்பானவர்களே, சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு நேரம். நாம் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் நமக்கு ஏவியதன் அடிப்படையில் அவனுடைய பொருத்தத்தை நாடி அவனை வணங்கி மறுமையில் வெற்றி வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை எப்படி பின்பற்றச் சொன்னார்களோ அதன் அடிப்படையில் பின்பற்றிக் கொண்டு மறுமை வெற்றி இலக்காக கொண்டு இந்த தீனை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் நாம் இது போன்ற விஷயங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் நம்முடைய வணக்கங்கள் சரியாக இருக்க வேண்டும். முதலாவது கொள்கை, இரண்டாவது இபாதத், மூன்றாவது நாம் இந்த காலங்களில் ரமலானில் ஆரம்பிக்கின்ற போது முடிவிற்கு வருகிற போது அது தேய்பிறையாகிவிடும். ரமலானுடைய ஆரம்பத்திலே துவக்கத்திலே வளர்பிறையாக இருக்கும். அந்த வளர்பிறை என்ன?
நாம் இந்த ரமலானிலாவது என்னிடத்தில் இருக்கின்ற ஒரு பாவத்தை, என்னிடத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு தீமையை, ஒரு தீய செயலை விட்டுவிட வேண்டும். இந்த ரமலானின் மூலம் என்னை நான் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானின் மூலம் நான் நல்லவனாக மாற வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு பலரும் இந்த ரமலானின் ஆரம்பத்திலே நல்ல நீயத்தோடு இருப்பதை பார்க்கிறோம். ரமலான் முடிவதற்கு முன்பாகவே பலருக்கும் அந்த நீயத் காணாமல் போய்விடுகிறது. சிலருக்கு 27வது இரவோடு போயிடுது, சில பேருக்கு ஈது தொழுகையோடு முடிந்து விடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார், வலா தகூனு கல்லதி நக்லத் அஸ்லஹா மின் பஅதி குவத்தின் அன்காசா. எந்த ஒரு பெண் உறுதியான முறையில் நூல் நூற்று அந்த நூலை அவளே துண்டு துண்டாக வெட்டி விட்டாலோ அவளை போன்று நீங்கள் இருந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இமாம் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹாதா மஸலுன், இது வந்து ஒரு உதாரணம். அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? இந்த உதாரணத்தின் மூலமாக யார் ஒரு விஷயத்தை உடன்படிக்கை செய்துவிட்டு அந்த உடன்படிக்கையை முறித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கான உதாரணம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி நாம் இருந்துவிடக் கூடாது. எந்த நிய்யத்தோடு ரமலானை ஆரம்பித்தோமோ அதே நிய்யத்தோடு ரமலானை முடிக்க வேண்டும். ரமலானிற்கு பிறகும் அதே நிய்யத்தோடு நாம் இருப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அதில் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஃபர்லான தொழுகை, நஃபீலான சுன்னத்தான தொழுகை, நஃபீலான தொழுகை எல்லாவற்றையும் நாம் ரமலானில் கடைபிடித்தோம். ரமலானுக்கு பின்னர் நம்மிடமிருந்து முதலாவது எந்த தொழுகை விடைபெறும் என்று கேட்டால் நஃபீலான வணக்கங்கள் முதலாவது நிறுத்தப்படும். இரண்டாவது அடுத்த கட்டம் சுன்னத்தான தொழுகையில் இல்லாமல் ஆகிவிடும். அதற்கடுத்த கட்டம் ஃபர்லில் கூட அலட்சியம் ஏற்படும். இதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாடிக்கையா பார்த்து கொண்டிருக்கின்ற ஒன்று. எனவே அன்புக்குரியவர்களே, அப்படி நம்முடைய இந்த ரமலானும் ஆகிவிடக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு ரமலான் இருக்கிறதா இல்லையா நமக்கு தெரியாது. இந்த ரமலானை நாம் சரியான முறையில் பயன்படுத்தினோமேயானால் அது நம்முடைய மறுமைக்கு மிகப்பெரிய பேரை, மிகப்பெரிய ஒரு நற்பாகியத்தை தரக்கூடியது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இருவர் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள் ஒரே சமயத்தில். தழுவியர்களில் ஒருவர் கடும் இஜ்திஹாத் இபாதத்தில் அதிகம் ஆர்வம் கொண்டவர், அதிகமாக ஈடுபாடு கொண்டவர், கடுமையாக முயற்சிக்கிறார். இறுதியாக ஜிஹாதிற்கு செல்கிறார், உயிர் நீத்து விடுகிறார், உயிர் தியாகம் செய்து விடுகிறார். இன்னொருவர் ஒரு வருடம் கூடுதலாக உயிர் வாழ்ந்து அவர் மரணித்து விடுகிறார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரை குறித்து கனவில் காண்கிறார்கள். அன இந்த பாபில் ஜன்னா, நான் சொர்க்கத்தின் வாசலில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெளிநாடு செல்ல வேண்டும் என்கிற கனவு, பணங்காசுகளை சம்பாதிக்க வேண்டும் என்கிற கனவு, சந்தோஷமா இருக்க வேண்டும் என்கிற கனவு. இப்படி என்ன செஞ்சிருக்கிறோம்? பல கனவை கண்டிருப்போம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது சொர்க்கத்தில் நாம் செல்வதை போன்று, சொர்க்கத்திற்கு வாசலில் அமர்ந்திருப்பதை போன்று கனவு கண்டிருப்போமா என்று கேட்டால், அப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்முடைய சிந்தனையில் ஓடினால் தானே அது நமக்கு கனவாக வரும். சஹாபாக்கள் அதைத்தான் கனவாக கண்டார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், ஆனா இந்த பாபில் ஜன்னா, நான் சொர்க்கத்தில் வாசலில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். சொர்க்கத்திற்குள்ளே இருந்து ஒரு அழைப்பாளர் வருகிறார். வந்துவிட்டு இந்த மூன்று நபித்தோழரும் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார். உயிர் தியாகம் செய்தவர், இரண்டாவது மரணித்தவர், மூன்றாவது தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் வந்தவர் மலக்கு வந்துவிட்டு சொர்க்கத்திலே இருந்து வெளியே வந்து விட்டு சொல்லுகிறார்கள், முதலாவது அந்த இரண்டாவது மரணித்தவரை சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் என்று அனுப்பி விடுகிறார். மீண்டும் சிறிது நேரம் கழித்து மீண்டும் வருகிறார். வந்துவிட்டு உயிர் தியாகி ஷஹீதானவரை இப்போது நீங்கள் செல்லுங்கள். அன்புக்குரியவர்களே, ஷஹீதுடைய அந்தஸ்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னதை போன்று வேறொரு யாருடைய அந்தஸ்தும் சொல்லவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட அந்த ஷஹீத் இரண்டாவது தான் சொர்க்கம் செல்லுகிறார். மூன்றாவதா வந்து தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார், வலம் யஅனி லக்கல் பஅத், உனக்கு இன்னும் நேரம் வரவில்லை, நீங்கள் திரும்பி செல்லுங்கள். ஏனென்றால் அவர் கனவு கண்டிருக்கிறார். காலையில் விடிந்த போது தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் கண்ட கனவை குறித்து சஹாபாக்களிடத்தில் சொல்லி ஆச்சரியப்படுகிறார். இந்த செய்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சென்று விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், வமிம்ம தாலிக தஅஜபூன், எதனால் நீங்கள் இந்த கனவை பற்றி இப்படி ஆச்சரியமா பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? காரணத்தை ஆராய்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், யார சொன்னதா, இந்த இரண்டு நபர்களில் ஒருவர் அஷத்து இஜ்திஹாதன், கடுமையா இஜ்திஹாது ஆர்வப்பட்டு இபாதத்துகளை செய்யக்கூடியவராக இருந்தார். வஸ்துஷீத, இறுதியா அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி அவர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்து விட்டார். ஆனால் அவர் முதலாவது சொர்க்கம் செல்லவில்லை. இரண்டாவது அவருக்கு பின்னர் மரணித்தவர் தான் முதலாவது சொர்க்கம் சென்று விட்டார். இது எங்களுக்கு ஆச்சரியத்தை தருகிறது யார் ரசூலுல்லாஹ் என்று சஹாபாக்கள் சொல்லுகிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அலைஸஹு கத் மக்கஸ பஅதஹு சனா, இந்த இரண்டாவது மரணித்தவர் அந்த நபித்தோழரை காட்டிலும் ஒரு வருட காலம் இந்த உலகத்தில் கூடுதலாக உயிர் வாழவில்லையா? சஹாபாக்கள் பலா யா ரசூலுல்லாஹ், ஆம் ஆர்ந்தார்கள். வஅதரக ரமலான் வஸல்ல வஸாம வஸல்லா வகதா வகதா மின ஸலவாத், அந்த ஒரு வருடத்திலே அவர் ரமலானை அடைந்து கொண்டு ரமலானில் இன்ன இன்ன நோன்புகளை நோற்று தொழுகையில் அவர் நிறைவேற்றவில்லையா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற போது சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், ஆம் யா ரசூலுல்லாஹ், அதை செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லுகிறார்கள் அந்த நேரத்திலே, அப்படியானால் அறிந்து கொள்ளுங்கள், ஒரு ரமலானை அவர் அடைந்து அந்த ரமலானிலே அவர் செய்த இபாதத்துகள் இருக்கிறது அல்லவா, அது அவரையும் அந்த அவருக்கு முன்னர் மார்க்கத்திற்காக வேண்டி உயிர் தியாகம் செய்த ஷஹீதை விட வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலான இடைவெளி ஏற்படுத்தி விட்டது. சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, நாம் இப்போது அமர்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டம், இந்த சூழல் எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு ஷஹீத் நமக்கு முன்னர் ஒரு வருடத்திற்கு முன்னர் மரணித்திருந்தால் அவர் எவ்வளவு தியாகம் செய்தாரோ அதை விட அளவிட முடியாத அளவிற்கு நன்மைகளை பெற்றவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நன்மைகளை நாம் பாழாக்கிவிடக் கூடாது. அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டுக்கொண்ட பிரார்த்தனைகளை, மன்னிப்பை, அதை எதையும் நாம் பாழ்படுத்திவிடக் கூடாது என்று சொன்னால் நம்முடைய நிய்யத் சரியானதாக இருக்க வேண்டும். இந்த மார்க்கத்திலே நாம் என்னெல்லாம் கடமை என்று அறிந்திருக்கிறோமோ அதை அப்படியே கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த ஒரு நற்பாகியத்தை நமக்கு தந்தானால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இறுதி சிறப்பானதாக இருக்கும். நம்முடைய மரணம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தின் அடிப்படையில் இருக்கும். நாம் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டவர்களா, அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொண்டவர்களா இருக்கின்ற நிலையில் மரணத்தை சந்தித்தோமையானால் நம்முடைய மறுமை வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் நிம்மதியானதாக இருக்கும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்கள் அனைவருக்கும் அப்படிப்பட்ட அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டு வாழுகின்றவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொண்டவனாக இருக்கும் நிலையில் நம்முடைய மௌத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கட்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். இந்த நேரத்தில் நாம் உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை முஸ்லிம் சகோதரர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவருடைய நலன்களுக்காக வேண்டி, அவருடைய இன்னல்களை துடைப்பதற்காக வேண்டி நம்முடைய சகோதரர்கள் பல நாடுகளிலே, குறிப்பாக பலஸ்தீனத்திலே, அதுபோன்று இன்னும் பல நாடுகளிலே சொல்லனா துயரங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள், கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிற சுதந்திரத்திற்காக வேண்டி, நிம்மதிக்காக வேண்டி நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதோடு அந்த துயரங்களில் இருந்து கொண்டிருக்கிற மக்களின் துயர் துடைப்பதற்காக வேண்டி ரப்புல் ஆலமீனத்தில் நாம் கையேந்த வேண்டும். அல்லாஹ் தஆலா கருணை மிக்கவன். யா அல்லாஹ், உன்னுடைய கருணையின் காரணமாக இந்த துன்பத்தில் அகப்பட்டிருக்கின்ற எங்களுடைய சகோதரர்களுக்கு நீ அவருடைய துன்பத்தை போக்கிவிட்டு அவர்களுக்கு நிம்மதியான மனநிறைவான வாழ்க்கையை வழங்குகின்ற பிரார்த்தனை நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அதிகமாக கேட்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இம்மை மறுமை நலன்கள் அனைத்தும் வழங்கட்டும் என்கிற பிரார்த்தனை நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.